திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் மாணிக்கவாசக சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் மாணிக்கவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகம் திருவெம்பாவை திருப்பதிகம் திரு அண்ணாமலையில் அருளியது. பாடல் 1. திருச்சிற்றம்பலம். ஆதியும் அந்தமும் இல்லாரும் பெரும் சோதியை யாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கண் மாதே வளருதியோ வன் செவியோ நில் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கண் ஏதேனும் ஆகாள் கிடந்தாள் என்னே என்னே ஈதே எம் தோழி பரிசேலுரெம்பாவாய். ஈதேயம் தோழி பரிசேலுரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எம்பெருமான் மாணிக்கவாசக சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சர்வம் சிவார்ப்பணம்.